Hi guys, welcome to Market Express. நம்ம மார்க்கெட் கொஞ்சம் நல்லா மூவ்மெண்ட் இருக்குங்க. காலைல பார்த்தீங்கன்னா ஒரு 167 பாயிண்ட் வந்து அப்பில் இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக ஒரு 11 ஓ கிளாக் மேலே பார்த்திங்க அப்படின்னா ஒரு 107 பாயிண்ட் வந்து உங்களுக்கு அப்பில் இருக்குது. உங்களுக்கு இப்போது ஒரு நல்ல மூவ்மெண்ட்டுங்க நமக்கு. நம்ம போர்ட்ஃபோலியோ பார்த்திங்க அப்படின்னா ஒரு 874 அந்த ரேஞ்சில் நமக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடச்சிட்டு இருக்கு உங்களுக்கு. இப்போது நான் ஒரு செபி அட்வைசர் கிடையாதுங்க. நல்ல செபி அட்வைஸ் கேட்டு கண்டிப்பாக நீங்கள் ஸ்டாக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதே பார்த்தீங்கன்னா SAMVARDHANA MOTHERSON பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டாக் ரேலி கொடுத்து இப்போது 52 ஹை தாண்டி போயிட்டுருக்கு உங்களுக்கு. இதில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதோட ஹை பார்த்தீங்கன்னா 210 ரூபா அந்த ரேஞ்சு தாண்டி உங்களுக்கு நல்ல மூவ்மெண்ட் கொடுத்துட்ருக்குங்க. நல்லா மூவ்மெண்ட் கொடுத்துட்ருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் 5 ஷேர் வந்து நம்ம கொடுத்துருந்தோம், ப்ராஃபிட் புக் பண்ணியிருந்தோம் நமக்கு இதில். அதே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நெக்ஸ்ட் ஸ்டாக் அப்படின்னா கண்டிப்பாக NATCO சொல்லலாங்க. உங்களுக்கு NATCO ஒரு நல்ல ரீசனான ப்ரைஸ் உங்களுக்கு இப்போ கிடச்சிட்ருக்கு. ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காக சரி நல்ல ஃபால் இருக்குங்கிறதுல ஒரு 9% கிட்டத்தட்ட இறங்கியிருக்கு உங்களுக்கு இதில். ஸோ இந்த ஃபாலை பயன்படுத்தி நம்ம கூட சில ஸ்டாக்ஸ் வாங்கி பெனிஃபிட் பண்ணலாம். நம்மளும் பார்த்திங்கன்னா ஒரு 4 ஷேர் பார்த்திங்கன்னா நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணி வெளில வந்திருக்கோம் நம்ம. ஸோ அதனால் தொடர்ந்து சில ஸ்டாக்ஸ் நீங்கள் ஹையஸ்ட்டு பேமெண்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ரிலீஸ் பண்ணிட்டு ரிட்டர்ன் வெளில எடுத்துருங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ரெசிஷன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் ப்ராஃபிட் வெளில எடுத்து வச்சிங்க அப்படின்னா நமக்கு ஃபாலோ வரும்போது திரும்பி உள்ளே போடுறதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். குதிரை மாரி ஒரு ஹையஸ்ட் ஸ்டாக்ஸை கொண்டு இழுத்துட்டு நம்ம கண்டிப்பாக போகக்கூடாதுங்க. எப்போவுமே நல்ல ஸ்டாக்ஸை பெனிஃபிட்டாக எடுத்து போனீங்க அப்படின்னா லாங் டேர்மில் சூப்பர் பெனிஃபிட் இருக்குது நமக்கு. Thank you மக்களே, thank you very much.